அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அதை அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, ஆ சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது க அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி பக்தி கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியில உச்சமாகறான். பன்னிரெண்டு அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறைய முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில சந்திக்க சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு பன்னெண்டு பன்னிரெண்டாம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை ஒரு அதை நான் பல ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாதிரி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த். ஏன்னா இருபத்தி ஒன்பது ஒன்றுன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்க, அடுத்து மார்ச்சில் ரெண்டு தேதி வரைக்கும் அந்த ஒரு ஒன் மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணு மூணு இருபத்தஞ்சி வக்ரம் பெறார். மூ வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு அந்த உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அந்த உஜால் குஜாலான விஷயங்கள் என்ன, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது போட்டி பொறாமைக்கு நடுவே வித்தை காட்டும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். போட்டி பொறாமைக்கு நடுவே வித்தை காட்டும் நேரம். ஏன்னா இப்போ ஆறாம் இடத்ததிபதி வலுக்கிறார், உச்சமாகிறார். அதனால போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் இதெல்லாம் கண்டிப்பாக வரும். அதை எதிர்நோக்க ரெடியாக இருக்கணும். அது சனி பகவான் மூணாம் இடத்துல இருந்து அப்படி ஒரு அதீத தைரியத்தை கொடுப்பார். என்ன வேணாலும் பார்த்துக்கலான்ட்டு. அதனால ப்ளஸ்ஸு. ஆனால் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் அவரே நாலாம் இடத்ததிபதியாகவும் சொத்து சுகம் சொந்த பந்தங்களுக்கும் வரான். ஸோ அந்த வகையிலெல்லாம் பகை விரோ விரோதம் பிரச்சனைகள் கடனில் மாட்டிக்கிறது அண்டு சுகக்கேடு அனுபவிக்கிறது அப்படிங்கிற மாதிரி மாட்டிக்காதபடி பார்த்துக்கணும். கொஞ்சம் எல்லாத்தையும் ஸ்மூத்தாக இந்த சுக்கிரன் உச்சமாகிற வரைக்கும் பெரிய அளவுக்கு பிரச்சனை வராதபடி ஓரளவு பேசிக்கலாம் தைரியமாக. முறிவு பிரிவு ஏற்படுற மாதிரி பேசுகிற வேலை வேண்டாம். ஏன்னா அந்த பரிவர்த்தனை ஆயிருக்கு. அதாவது குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் இருக்குது. பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே யாரையும் எது எவரையும் பகைச்சிக்கிறது அப்படிங்கிற வேலை தேவையில்லை. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி உச்சமாகறப்ப பகைச்சி பேசுகிறப்ப பேசிடுவீங்க, அறிவார்த்தமாக ஆர்கியூமெண்ட்டு பட்டு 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 பட்டுன்னு பதில் பேசிடுவீங்க. பின்விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அது உடம்பை கெடுக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல ஆறாம் இடத்ததிபதி உச்சமாகிறார், கூடவே ராகுவும் இணைந்திருக்கிறார். அதனால கொஞ்சம் எதிர்பாலினர் வகையிலையும் சுகஸ்தானம்பாங்க நாலாம் பாவத்தை. சுகாதிபதி இந்த களத்திரக்காரகன் அந்த சுக்கிரன் அந்த இடத்துல உச்சமாகிறப்ப எதிர்பாலினர் வகையிலையும் ஒரு வித விழிப்புணர்வு தேவை. ஏன்னா அந்த ராகுவும் இணைந்திருப்பது கொஞ்சம் டேஞ்சர். அதாவது தனிமையில் ஒரு ஆணோட உட்காந்து பேசக்கூடாது பெண்கள்லாம். அதே போல தான் வைஸ் வருஷா, ஒரு ஆண் வந்து தனிமையில் ஒரு பொண்ணோட உட்காந்து பேசுறது வேலை நிமித்தமாக அந்த வேலை வேண்டாம். நிறைய பேர் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த ராகு தேவையில்லாத குழப்பத்தை சிக்கலை ஏற்படுத்திடுவார். ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் இடம் வலுக்குது. இரண்டாம் இடத்துல யார் இருக்கார்? பாதகாதிபதி இருக்கார். ஏழு பத்து கூடைய அந்த புதன். பார்ட்னர் வழி பாதகங்கள், பிரச்சனைகள், முறிவு, பிரிவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஜாக்கிரதை. அண்டு எட்டாம் இடத்ததிபதியும் இரண்டாம் இடத்துல இருக்கார். அதனால குடும்பத்தில் விட்டு விலகி போகிறது, பிரச்சனையாகிறது, குடும்ப அமைப்பு கெடுவது, தன விரயங்கள் ஏற்படுவது, எதிர்பாராத இழப்பு. ஸோ க கேஷ் எல்லாம் டீல் பண்ணக்கூடியவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக, அதாவது லிக்விடு கேஷ் அப்படிம்பாங்க, கேஷ் ஆன் ஹேண்டுன்னு கேஷை எடுத்துகிட்டு போகிறவங்க, தங்கம் ஈஸியாக லிக்விடிட்டி பண்ணக்கூடிய ஐட்டங்களெல்லாம் கவனமாக வச்சுக்கணும். இல்லாட்டி இழப்பை சந்திக்கிற மாதிரி ஆகும். அந்த ஒன்பதாம் இடத்ததிபதி சூரியனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப இந்த திமிரு பேச்சு வரும். நீங்கள் ஒரு பொதுவிலேயே உங்களுக்கு ஒரு மேட்டிமை குணம் இருக்கும். ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசி, அதுலேயும் குரு அதுக்கு உங்கள் வீட்டுக்கு அதிபதியாக வர்றதால எல்லாம் தெரியுங்கிற அந்த இது. ஏன்னா குரு அறிவாளி, பலதையும் கற்றுக்கக்கூடியவர். ஆனால் அந்த சிம்பல் பாருங்க, அந்த அம்பு விட்டு எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் பெருசாக எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிடணும். திட்டமிட்டுக்கிட்டே இருந்தாக்க இது இப்படி பண்ணலாம் அப்படின்னா எல்லாத்துலேயும் அந்த அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்னு பல வீடியோவில் சொல்கிறது என்னன்னாக்கா, இதில் இப்படி நெகட்டிவ் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு அந்த எஜ்ஜியும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்துலேயும் நெகட்டிவும் இருக்குங்க. அதிகமாக எது இருக்குன்னு பார்த்துட்டு களத்தில் இறங்கிடணும். நிறைய பாசிட்டிவ் எது இருக்கா இறங்கிடணும். கொஞ்சம் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். அதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்ட்டு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இரண்டாம் இடம் வலுக்கிறது குடும்ப அமைப்பு, தன அமைப்பு, பேரை கெடுத்துக்காதபடியும் இருக்கணும். ஏன்னா நாலில் வந்து சுக்கிரன் ராகு இருக்கிறது எதிர்பாலினர் வகையில் டேஞ்சர்ன்னு இருக்கேன். அண்ட் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், யோகாதிபதி, ஐந்து பன்னிரெண்டு குடையவன், பூர்வ புண்ணியாதிபதி. ஏழில் இருக்கிறது கோணாதிபதி, கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது தான். ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். இதனால் நீங்கள் நினச்சவர்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இவங்க நல்லவங்கன்னு நினச்சிருப்பீங்க, அவங்க அநியாயத்துக்கு தப துரோகம் பிரச்சனைகள் பண்ணிட்டு போயிடுவாங்க. அண்டு உங்கள் இப்போதைக்கே ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறப்ப அது பொதுவில் பிறப்பு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அது செவ்வாய் தோஷம் அப்படிம்போம். ஏன்னா உங்கள் ஜாதகப்படியே வர்றவங்க எல்லாம் டென்ஷன் ஆவாங்க உங்கள்கிட்ட பேசுகிறப்ப. அதே மாதிரி இப்போ ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறப்ப உங்கள் புத்தியால் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் வழியாக சூழலும் மற்றவர்களும் உணர்ச்சி வசப்படுவாங்க. என்ன செய்கிறோன்னு தெரியாமல் அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. அது அதனால் உங்களுக்கும் பிரச்சனை. சில டைம் அவங்க அவங்களே அவங்களுக்கு பிரச்சனையை பண்ணிவிட்டு அதன் வழி உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் வரும். அதனால் பார்ட்னர்கிட்ட ரொம்ப நெருங்கியவர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியும் வக்ரம் பெற்று போயிருக்கார். பொதுவில் வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு நான் சொல்லுவேன். குருனாலே இதான் முறை, ஒழுங்கு, நியாய, தர்மம்னு இருக்கிறவங்க. வக்ரம் பெறப்ப அதுக்கு ஆப்போசிட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஏன்னா குடியாரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப அப்படி தானே, நல்லவங்க குடிச்சுட்டா ஓவராக அலப்பறை விட்டுட்டு இருப்பாங்க. இதே கெட்டவன் ரவுடி நார்மலாக இருக்கிறப்ப ஆ ஊன்னு அலப்பறை விடுறவன் குடிச்சுட்டான்னா சத்தம் போடாமல் போய் படுப்பான். அப்படியே இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒழுக்கம் கேடு இதெல்லாம் வர்றத வர மாட்டிக்காதபடியும் சிக்கல் வராதபடியும் கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் மறைவு ஸ்தானம்தான். கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. வக்ரம் பெற்று போயிருக்கிறதால உணர்ச்சி வசப்பட்டு சில டைம் பீரிட்டுட்டு உங்களை வெளிப்படுத்துவீங்க. ஏன்னா நீங்கள் ஓவராக பேசுவீங்க. இரண்டாம் இடமும் இப்போ வலுக்கிறதால அதிகம் பேசி பெரியவர்கள் வழியாக, குடும்பத்தினர் வழியாக, பெரிய அளவுக்கு ரொம்ப நல்லவர்கள் வழியாக, ரொம்ப நெருங்கியவர்கள் வழியாக பிரச்சனைகளை உருவாக்கி உருவாக்கிக்காதபடி, முறிவு பிரிவு ஏற்படாதபடி இருக்கணும். ஏன்னா சனி பகவான் மூணில் இருக்கிறப்ப அபரிமிதமான தைரியத்தை கொடுப்பார். அண்டு சுக்கிரனும் ஆறாம் இடத்ததிபதி உச்சமாகிறார். அவனே பதினோராம் இடத்ததிபதிங்கிறதால பெரிய அளவுக்கு நம்ம வித்தை திறமையை காட்டி லாபத்தை பார்த்துடலான்னு தோணும், பண்ணிக்கலாம். அதனால தான் வித்தை காட்டும் நேரம்ட்டேன். முறிவு பிரிவு பெரிய அளவுக்கு சிக்கல் வராதபடி பண்ணுங்க. மெச்சூரிட்டியாக பிஹேவ் பண்ணுங்க. எதை வேணாலும் நீங்கள் பேசலாம், எதை வேணாலும் ஆர்கியூ பண்ணலாம், தப்பே கிடையாது. ஒரு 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 பத்து வாட்டி எண்ணிக்கைங்க, பத்து வரைக்கும் எண்ணிக்கைங்க. ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணிட்டு பத்து வரைக்கும் என்னென்ன பிறகு அப்புறம் என்ன தோணுதோ பேசுங்க. ஸ்பான்டேனியஸாக பேசுனீங்கன்னாக்கா வெட்டி ஆர்குமெண்ட்டாக போகும். அவனுக்கு அறிவு இருக்குன்னு இஷ்டத்துக்கு பேசுகிறான், ஒரு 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 டைவர்ட் பண்ணுறான்டா மேட்ரை அப்படி இப்படிம்பாங்க. அது மாதிரி தான் ஆப்போசிட்டாக வைஸ் வர்ஸா அந்த லேடிஸ்க்கும், இவ இப்படி போட்டு நம்மளை குழப்பி விட்றாப்பா, இவ ஒழுங்கு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அதனால் லாபத்தை அனுபவிக்கணுங்கிறது, ஏன்னா பதினோராம் இடத்ததிபதி உச்சமாகிறப்ப உங்கள் வித்தை திறமையை காட்டி லாபத்தை அனுபவிப்பீர்கள். ஆனால் அதில் பின்விளைவுகள் வராதபடி அனுபவிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறப்ப நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டு இருப்பீங்க, இவன் என்ன பண்ண போகிறான்னு திமிரா பேசியிருப்பீங்க. தடாத அவன் திட்டிவிடுவான், அடிச்சு விடுவான், ஏதாவது பண்ணிடுவான். இல்லை அவன் ரொம்ப வீக்கானவன்னா அவனுக்கே அவனை ஏதாவது பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிரச்சனை அதன் வழியாக வரும். அது வயசு வருஷா ஆண்கள் பெண்கள் எல்லோரையுமே மாறி மாறி அது. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறப்ப யார் வந்தாலும் உங்கள்கிட்ட வர்றவங்க டென்ஷன் பார்ட்டியாக மாறுவாங்க. அவங்க பைத்தியம் மாதிரி வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் அப்படி தான், குடிகாரர் போலங்கிறப்ப குடிச்சிட்டா பைத்தியம் போல தானே பிஹேவ் பண்ணிட்டு இருப்பாங்க. கோவம் வந்தாலும் பைத்தியம் போல தான் பிஹேவ் பிஹேவியர் இருக்கும். செவ்வாயே வேகம் கோவம் உள்ள ஆள், அவர் அங்கே இருக்கிறப்ப அப்படி ஆகும். பத்தில் உள்ள கேது எப்படியாவது காரிய வெற்றியை கொடுப்பார். ஏன்னா கேதுங்கிறது செவ்வாயை போன்று, அது நிழல் செவ்வாய்ங்கிறதால அது எப்படியோ காரியம் நல்லபடியாக முடியும். பெரிய அளவுக்கு நீங்கள் குழம்ப வேண்டாம். ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிட்டு பண்ணுங்க. உணர்ச்சி வசப்பட்டு பண்ணீங்கன்னா வம்பு. இதே மெடிடேட்லாம் பண்ணிட்டீங்க, ஜெப தியானம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா before saying anything, before doing anything ஒரு சின்ன கேப் விட்டுட்டு அழகாக பண்ணுவீங்க. அதனால தான் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் என்ன சொன்னேன். அப்போ நிதானமாக உங்களை வெளிப்படுத்த முடியும். பெரிய அளவுக்கு தன வருவாய லாபத்தை பார்க்கலாம். உங்கள் வித்தை திறமையை காட்டி கிடைக்கும் கண்டிப்பாக. ஆனால் பின்விளைவுகள் வர்றப்ப வந்ததை அதுக்கு செலவு பண்ணுறது. இப்போ ஆறாம் இடத்தில் விதி உச்சமாகிறப்ப உழைப்பு உழைப்புன்னு ஓடிட்டு உங்கள் வித்த திறமையை காட்டுறேன்னு சொல்லி ஒழுங்கான சாப்பாடு சாப்பிடாம, ஏன்னா எட்டாம் இடம் எட்டாம் இடத்ததிபதி பாதகாதிபதிலாம் ரெண்டில் இருக்கிறப்ப உள்ளே என்ன போடுறோங்கிறத பார்த்துக்கணும், என்ன சாப்பிட்றோங்கிறத. ஏதோ ஒரு டேஸ்ட்டுக்காக இல்லை புதிய ஐட்டம் அப்படின்லாம் வந்து நீங்கள் இப்போ இப்போ வந்து ட்ரை பண்ணக்கூடாது. அது வந்து தேவையில்லாத உடல்நல கேடை உருவாக்கும். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி வலுக்கிறது தப்பு. லக்னாதிபதி வலிமை இல்லாமல் இருக்கார். ஆறில் போய் மறையிறது ப்ளஸ் வக்ரம் பெற்று போயிருக்கிறது. அதாவது சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டிலேருந்து சாப்பிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்றத மேக்ஸிமம் தவிர்க்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு விழிப்புணர்வோட பேசுறது மட்டுமல்ல, உள்ளே அனுப்புறதும் சாப்பிட்றதையும் ஒழுங்கு பண்ணிட்டாக்க பெரிய அளவுக்கு வியாதியால் கஷ்டப்படாமல் தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி ஏழில் செவ்வாய் இருக்கிறப்ப கண்டங்களை அனுபவிக்கிற மாதிரி ஆகும். அதன் மூலம் பெரிய விரயங்களாகும். புத்தி வழியாகவும் சாப்பாடு வழியாகவும் கெடுத்துக்குவீங்க, விரயமாகும். புத்தி வழியாக செயல்படுறப்ப நிம்மதி சந்தோஷம் போகும், சரியான தூக்கம் இருக்காது. சாப்பாடு விஷயத்தில் பண்ணுறப்ப ஆஸ்பத்திரி செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு உச்சம். ஸோ உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்துருக்கிறது உங்கள் வித்தை திறமையை காட்டுவீங்க, அதன் மூலம் நல்ல லாபம் பெறுவீங்க. அதை ஒரு சமநிலையில் பண்ணிட்டீங்கன்னாக்கா நீங்கள் பின்விளைவுகள் இல்லாமல், அது உடனே உடனே பேசுறது, பதிலுக்கு பதில் ஆர்கியூமெண்ட்டு, உங்களுக்கு அறிவு இருக்குன்ட்டு அப்படி மாற்றி மாற்றி மற்றவங்களை குழப்புறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க, அவங்க உணர்வுகளை பாருங்கள், அவ்வளோதான். சும்மா பதில் சொல்கிறதுல அது வந்து வேஸ்ட்டு. அது நீங்கள் அடிக்கடி பண்ணுவீங்க. அது ஏன்னா அறிவாளிகள் அப்படி தான் பண்ணுவாங்க, நீங்கன்னு கிடையாது. மீன லக்னமும் அப்படி, மீன ராசியும் அப்படி பண்ணும். குரு ஆர்கியூமெண்ட்டு அப்படியே பேசும். அதுக்கு எதுக்கு வேணாலும் பதில் சொல்லலாங்க. மற்றவங்க உணர்வுகளை புரிந்து கொண்டு பண்ணீங்கன்னா முறிவு பிரிவு வராது. அவங்க ஏன் பேசுகிறாங்க, எதுக்கு பேசுகிறாங்க, பதில் சொல்கிறது ஈஸி. அவங்க பேசுறதுக்கு இந்த காரணம் அந்த காரணம் ஆயிரத்தெட்டு காரணத்தை சொல்லலாம், அது வேஸ்ட்டு. காரியம் நடக்கும்படி பண்ணிக்கணும். அப்போதான் நல்லபடியாக அந்த லாபத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். இல்லாட்டி லாபம் வந்துடும், பட் பகை விரோதம் சிக்கல்கள் அதோட விளைவுகளை நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி ஆகும். மிகவும் கவனமாக இருக்கணும். Astro mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானமும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணாலும் ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. உங்கள் மூச்சை கவனிக்கிறது, இஷ்ட தெய்வத்தை இல்லை குருவை நினச்சிக்கிறது, அப்படி பண்ணீங்கன்னாலே மிராக்கிளை பார்க்கலாங்க. பெரிய அளவுக்கு காரிய சாதனையும் அதன் மூலம் லாபமும் வரும். உங்கள் வித்தை திறமை வெளிப்படும், பளிச்சிடும். வித்தை திறமையால் நீங்கள் பளிச்சின்னு தெரிவிங்க. தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் முக்கியமான பீரியட் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொல்லியிருப்பேன். அதாவது இந்த சுக்கிரன் வக்ரமாகிறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அதில் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா நல்லது. இல்லை உங்கள் வித்தை திறமை பலிதமாகும்னு சொல்லி செய்கிறது அப்படியே நீச்ச பலனை கொடுத்துரும்.
அதில் வந்து கவனமாக இருக்கணும். அந்த பர்டிகுலர் பீரியட் அந்த இன்ட்ரொடக்ஷனில் பார்த்துக்கங்க. பார்த்துட்டு அந்த காலகட்டத்தில் உண்டு. ஏன்னா உங்களுக்கு அந்த சுக்கிரன் ஆகாதவராக இருக்கிறார். நீங்கள் தேவகுரு, சுக்கிரன் வந்து அசுரகுரு. உங்கள் லக்னாதிபதி தேவகுரு. ஸோ ஆகாதவன் உச்சமாகிறப்ப, அவன் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப, இந்த நீச்ச பலனை கொடுக்குறப்ப நீ உங்கள் முயற்சி அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக போயிடும். பெரிய அளவுக்கு நன்மை லாபம் கிடைக்கும்னு செய்கிறது டோட்டல் நஷ்டமாக போயிடும். இந்த பேராசை பெருநஷ்டம்ங்கிற மாதிரி. ஸோ அந்த அந்த வக்ர நிவர்த்தி ஆன பிறகு மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறப்ப நீங்கள் எகைன் அந்த உங்கள் வித்த திறமையை காட்டலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.